பிக் பாஸு இந்த ஆட்களெல்லாம் வந்து கண்டஸ்டண்ட்டாக எடுத்ததுக்கு பதிலாக நாலு பன்னிக்குட்டியை வாங்கி மேய்ச்சிருக்கலாம் போல். ஏன்னா மனுஷன் இன்னைக்கு லிட்ரலாக கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டாப்புல. இதுக்கப்புறம் நீங்கள் பண்ணால் பண்ணுங்க, பண்ணலாம் விடுங்களா எப்பா, நான் சொல்ல வேண்டியதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் வெறுத்து போய் பேசிட்டாருன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு காண்டாயிட்டாப்புல. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோமோவில் ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க. ஏதோ பிக் பாஸ் அவர்கள் சொல்கிற மாதிரியும் இதெல்லாம் எனக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரியும் ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டும் லிவிங் ஏரியாவில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் அவர்கள் ஒரு மாதிரி காண்டாகி கடுப்பில் டேய் எதானா பண்ணி தொலைங்கடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிட்ரலாக வந்து இருந்தது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஆனால் லைக்கை போட மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோ கூட வந்து போகலாம். ஆக்சுவலாக ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டையும் லிவிங் ஏரியாவில் அசம்பிள் பண்ண சொல்கிறாங்க. அசம்பிள்ஸ் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு பக்கம் நீங்கள் பிரியணும். ஒன்று ஃபுல் ஸ்ட்ராட்டஜி, ஃபுல் பொட்டன்ஷியல், என்னுடைய கேமை தரமாக நான் விளையாடி இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் ஒன் சைடு உட்காருங்க. இது வரைக்கும் நான் ஸ்ட்ராட்டஜியே பெருசாக யூஸ் பண்ணல, பொட்டன்ஷியலாக நான் பெருசாக கொடுத்ததே இல்லை அப்படின்றவங்க ஆட்கள்லாம் தனியாக உட்காருங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு டீமாக வந்து பிரிஸ்டாப்பில். இப்போது ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருந்தாலுங்க வந்து பார்த்தீங்கன்னா full potential, strategy, game play அப்படின்னு சொல்லி மாஸ் காட்டின ஆட்கள் யார் யார் தெரியுமா? விக்ரம், ஓகேங்களா? விக்ரம் வந்து full potential, full strategy, full game play அப்படின்னு போட்ட ஒரு ஆளாம். அதுக்கடுத்தா பிரவீன்ராஜ், அந்த ஆள் பரவாயில்ல, ஓகேவா, ஒரு வில்லன் மாதிரி இருந்தாப்புல. துஷார், ஓகேங்களா, துஷார் வந்து ஃபுல் பொட்டன்ஷியல் போட்டிருக்காராம், ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காராம், செம்மையாக கேம் விளையாடிருக்காராம். அடுத்ததாக பாரு, ஓகே, அவளை விடுங்க. அதுக்கடுத்தா கம்ருதீன், அவரையும் விடுங்க. அரோரா சிங்குலர் பா, இவங்கெல்லாம் வந்து பொட்டன்ஷியல், ஸ்ட்ராட்டஜி, கேமிங் அப்படின்னு சொல்லி ஃபுல் பொட்டன்ஷியல் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்தா வினோத், அவரை விடுங்க. கெமி, அவங்கள விடுங்க, ஓகேங்களா. இப்போது பிக் பாஸ் வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க. இப்போது ஒட்டுமொத்த பேரும் ஃபுல் பொட்டன்ஷியல் போட்டிருக்கேன், ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்கேன், என்னுடைய கேம் பிளேவை கரெக்டாக விளையாடிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அதில் பாதி பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒன் சைடு உட்காந்துருக்காங்க. அதுலேயும் பண்ணாத ஆட்களும் உட்காந்துருக்காங்க, துஷார், அரோரா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தா ரம்யா, கனி, சுபிக்ஷா, திவாகர், வியானா, சபரி, கலையரசன், எஃப்ஜே, இத்தனை பேர் நான் ஃபுல் பொட்டன்ஷியல் போடல, ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணல, கேமே நான் விளையாடல அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்கன்னா பிக் பாஸ்க்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இப்போது அவங்கக்கிட்டே இன்னொரு வேலை செய்ய சொல்கிறாப்புல. இந்த நான் பொட்டன்ஷியல்லாம் போடல அப்படின்னு சொன்னாங்களே ஒரு கேங்கு, அவங்கள வந்து செலக்ட் பண்ண சொல்கிறாப்புல. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, already full potential, strategy, game play அப்படின்னு சொல்லி முழுமையாக நான் கொடுத்துருக்கேன் இந்த ஷோவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்களே, அதில் யாரெல்லாம் பெருசாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, பொட்டன்ஷியலை போடல, ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணல, கேமே ஒழுங்காக விளையாடாத ஆட்கள் யாரெல்லாம் அவங்கள செலக்ட் பண்ணி உங்கள் சைடு உட்கார வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. அதில் துஷாரை, அரோராவை, பிரவீனை, கம்ருதீன் 2 ஓட்டுக்கு மேலே யாரெல்லாம் வராங்களோ அவங்களெல்லாம் தூக்கி வந்து உங்கள் சைடு போட்டுக்கோங்க, இவங்கெல்லாம் ஒன்றுத்துக்குமே உதவாத ஆட்கள் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாப்புல. அதுக்கேற்ற மாதிரி 4 பேர் தூக்கி அந்த பக்கம் போட்டுக்கிட்டாங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரவீன் ராஜையும் வந்து போட்டாங்க. ஓகே, ஸோ மற்றபடிக்கு ஓகே இவங்கெல்லாம் பொட்டன்ஷியலாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்ற ஆட்கள் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ இப்போது பிக் பாஸ் அவர்களுக்கு செம்ம காண்டாயிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் இதே பிரச்சனை பண்ணுறானுங்களே எப்படிரா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஃபுல் பொட்டன்ஷியலாக விளையாடினது யாரெல்லாம் அப்படின்னா ஒரு 4 பேரை மட்டும் தூக்கி போட்டு, அதுக்கப்புறம் வினோத்து, கெமி, பாரு, அதுக்கப்புறம் என்ன விக்ரம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அமைதியாக விட்டுட்டாங்க. யாருமே வந்து எதுவுமே சொல்லலை. மனுஷன் வேறு லெவலில் டென்ஷன் ஆகிட்டாப்புல. உங்களுக்கெல்லாம் பாருங்கள், இது வரைக்கும் 8 சீசனில் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. நீங்கள் மட்டும்தான், அதாவது ஒவ்வொரு சீசன்லேயும் நம்மளோட சீசன் பேசும் பொருளாக இருக்கணும், பயங்கரமாக ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க. ஆனால் உங்கள் சீசனில் அந்த மாதிரி யாருமே கிடையாது. தயவு செய்து ஏதாவது நேர்மையாக கரெக்டாக இந்த ஷோவுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லிட்ரலாக பிக் பாஸ் அவர்கள் கெஞ்சிராப்பில். ஒவ்வொருத்தனும் ஒரு மாதிரி இருக்காங்க அப்பா. அதுக்கப்புறம் எல்லாரையும் இப்போ அனுப்பிச்சுட்டாப்புல. அதுக்கப்புறம் அரோரா சிங்க்லர் வேறு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. துஷார் வேறு, நான் எல்லாத்தையும் தான் கொடுத்துட்ருக்கேன், இதுக்கு மேலே நம்ம என்ன கொடுக்க முடியும், நான் நேச்சுரலாக இப்படி தான் இருப்பேன், இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுவேன், வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எப்படி இருப்பியோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு எதுக்குடா பிக் பாஸ்க்கு வந்த, எதுக்கு வந்த, எதுக்கு தான் வந்த, அதுக்கு நீ வீட்டிலே இருந்திருக்கலாம்ல அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அரோரா பரவாயில்ல, ஆமாம் கரெக்ட், துஷாரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் after 10 o'clock they given good adult content. Okay, so அதனால் அவங்களையும் நம்ம பெருசாக வந்து சொல்ல முடியாது. ஸோ இவங்களெல்லாம் எங்கே போய் எந்த குகையில் போய் தள்ளுறதுனே தெரில. பாவம் பிக் பாஸே ஒரு மாதிரி ஆயிட்டாப்புல. வைல்டு கார்டு வராங்க, அவங்களுக்காக தான் எல்லாருமே வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே கைஸ், நீங்கள் சொல்லுங்கள் full potential, strategy, game play அப்படின்னு சொல்லி யார் மாசு கட்டுறா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.